A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
கழிவுகள் மிதக்கும் கருப்பு ஓடையாக காட்சியளிக்கும் பக்கிங்ஹாம் கால்வாயில் ஒரு காலத்தில் படகு போக்குவரத்தும் மீன்பிடி தொழிலும் நடந்துள்ளது. நகரின் முக்கிய நீர்நிலைகளை இணைக்கும் பக்கிங்ஹாம் கால்வாய்கள் தூர்வாரப்படாமல் கிடக்கும் நிலையில் முதற்கட்டமாக சென்னை சேப்பாக்கத்திலிருந்து அடையாறு வரை நீண்டுள்ள மத்திய பக்கிங்ஹாம் கால்வாயை தூர்வாரி கரைகளை அழகுபடுத்தும் பணிகளை நீர்வளத்துறை தொடங்கியுள்ளது. சென்னை பெருமழை வெள்ளத்தின் போது சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, மந்தைவெளி, நந்தனம், மயிலாப்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து வெள்ள நீர் வடியும் கால்வாயாக உள்ள மத்திய பக்கிங்ஹாம், கூவம் நதி மற்றும் அடையாறு நதி இடையே ஏழு புள்ளி மூன்று கிலோமீட்டர் நீர்வழி பாதையாக இருப்பதால் வெள்ள நீரை வெளியேற்றும் முக்கிய பணியை செய்கிறது. பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக பக்கிங்ஹாம் கால்வாயை தூர்வாரும் பணியை முடிக்க வேண்டும் என்ற திட்டத்துடன் நீர்வளத்துறை பணிகளை மேற்கொண்டு வருகிறது. கால்வாயின் அருகே உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி தற்போது இருப்பதை விட ஒரு மீட்டர் ஆழப்படுத்த உள்ளதாகவும், இரு கரைகளையும் பலப்படுத்தி தேங்காய் நார் மூலமாக செய்யப்பட்ட மேட் மற்றும் கருங்கற்கள் பயன்படுத்தப்பட இருப்பதாக தெரிவித்துள்ளனர். கால்வாயின் கரையோரங்களில் சிறுவர் பூங்காக்கள், நடைபாதைகள் அமைத்து அழகுபடுத்தும் பணிகள் மேற்கொள்ள இருப்பதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. முழுமையாக தூர்வாரி கழிவுநீர் கலக்காமல் பராமரித்தால் ஒரு வினாடியில் இரண்டாயிரத்தி ஐநூறு கன அடி வெள்ள நீரை பக்கிங்ஹாம் கால்வாய் மூலம் வெளியேற்றலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.